அனைவருக்கும் வணக்கம். லடாக் தலைநகர் லேவில் மிகப்பெரிய போராட்டமானது புதன்கிழமை நடந்தது. வன்முறையில் முடிந்துள்ளது. வாகனங்களுக்கு தீ வைத்தல் மற்றும் பாஜக ஆபீஸுக்கும் தீ வைத்து அவையெல்லாம் பற்றி எரிகின்றன. அமைதியாக நடந்த போராட்டம் எப்படி வன்முறையாக மாறியது? அதற்கான காரணம் என்ன? இதை நேபாளில் நடந்த GEN-Z போராட்டத்தில் எப்படி இளைஞர்கள் பங்கு கொண்டார்களோ அதேபோல் லடாக் தலைநகர் லேவிலும் GEN-Z இளைஞர்கள் பங்கு கொண்டதாக சிலர் இதை சொல்கிறார்கள். உண்மையில் அங்கு நடந்ததென்ன? இதற்கான காரணம் என்ன? 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் 370 சிறப்பந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது. அதனுடனேயே ஜம்மு காஷ்மீர் என்ற மாநிலமானது ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் என்றும் லடாக் யூனியன் பிரதேசம் என்றும் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அங்கு அமைதி நிலவினால் மீண்டும் மாநில அந்தஸ்து தரப்படும் என்று மத்திய அரசு உறுதி தந்துள்ளது. ஆனால் எந்த நிலையிலும் லடாக் தனி மாநிலமாக அந்தஸ்து தருவதாக மத்திய அரசு எந்த உறுதியும் தரவில்லை. இந்த நிலையில்தான் இந்த போராட்டமானது நடந்துள்ளது. அங்கு கிளைமேட் ஆக்டிவிஸ்ட் என்கின்ற சோனம் வாங்சுக் என்பவர்தான் லடாக் யூனியன் பிரதேசத்திற்கு தனியாக ஒரு மாநில அந்தஸ்து தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக பேசி வருகிறார். அது இறுதியில் அங்கு இருவர் மட்டுமே கடந்த ஒரு மாதமாக உண்ணாவிரதம் இருந்து வந்த நிலையில் இதை லடாக் மக்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் சோனம் வாங்சுக் தலைமையில் ஒரு உண்ணாவிரத போராட்டமானது நடந்தது. அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்ட வயதில் முதிய ஆண்களும் பெண்களும் சற்றே உடல்நிலை சரியில்லாமல் மயக்கமடைந்தனர். அவர்கள் சென்ற செவ்வாய்க்கிழமையன்று சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதற்கு மறுநாள் புதன்கிழமை தான் இது வன்முறையாக மாறியது. இந்த வன்முறையில் காங்கிரஸ் கட்சியின் கவுன்சிலர், மேல் லே கவுன்சிலரான பொனைட்சோக் ஸ்டன்ஜிங் தேஸ்பாங் என்பவர் பங்கு கொண்டு வன்முறையை தூண்டியதாக பாஜக குற்றம் சாட்டி வருகிறது. அவரின் புகைப்படமும் வீடியோவும் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகவும் பரவி வருகிறது. குறிப்பாக லே அபெக்ஸ் பாடி என்ற அமைப்பு தான், அதனுடைய இளைஞரணி தான் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தது. அதை தவிர கார்கில் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் என்ற இரண்டு அமைப்புகளும் இவர்கள் போராட்டத்தை ஆதரிக்கின்றன.
செவ்வாய்க்கிழமை 15 பேர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு புதன்கிழமை அன்று லேவில் உள்ள NDS நினைவு மைதானத்தில் இளைஞர்கள், மாணவர்கள் ஒன்று கூடி பேரணியாக நடந்து சென்ற போதுதான் வன்முறை நடந்தது. அப்பொழுது சாலையில் செல்கின்ற பொழுது அங்குள்ள வாகனங்களுக்கு நெருப்பு வைக்கப்பட்டன. சிபிஆர்எஃப்க்கும் துணை இராணுவ படைக்கு இவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டதில் துணை இராணுவ படையினரின் வாகனம் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. அதன் பிறகு கண்ணீர் புகை, தடியடி ஆகியவை நடத்தப்பட்டு கூட்டம் கலைக்கப்பட்டது. அப்பொழுது 4 பேர் பலியானார்கள். 70க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மத்திய அரசு லே அபெக்ஸ் பாடி மற்றும் கார்கில் டெவலப்மெண்ட் அலையன்ஸுக்கு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளது. இதனையடுத்து சோனம் வாங்சுக் என்பவர், நான் வன்முறையை விரும்பவில்லை, வன்முறையில் நடந்தால் நாம் நினைத்ததை சாதிக்க முடியாது என்றும் யாரும் வன்முறையில் ஈடுபட வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடக்கிறது என்று அமைதி காக்கும்படி பேசியுள்ளார். அது மட்டுமல்லாமல் சோனம் வாங்சுக் பேசுகையில்தான் இந்த போராட்டமானது GEN-Z போராட்டம் என்று அவரும் கூறுகிறார். ஆனால் புதன்கிழமைதான் திடீரென்று வன்முறை தோன்றுவதற்கு காரணம் என்ன? இந்த பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்று காங்கிரஸ் இருப்பதாகவும், ஏனெனில் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு என்பதை எதிர்த்து போராட, வேலையின்மையை எதிர்த்து போராட மாணவர்கள், இளைஞர்கள், GEN-Z வயதுடையவர்கள் வர வேண்டும் என்று ட்வீட் செய்திருந்தார். இதையும் அங்கு காங்கிரஸ் கவுன்சிலர் இந்த வன்முறையை தூண்டியதாக பாஜக குற்றம் சாட்டி அவர்களை இணைத்து பேசி வருகிறது. மொத்தத்தில் அமைதியாக இருந்த லடாக் யூனியன் பிரதேசமானது தற்பொழுது பற்றி எரிகிறது. அங்கு வன்முறை நடந்துள்ளது. தற்பொழுது வன்முறையாளர்கள் கைது செய்யப்பட்டு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அமைதி நிலவுகிறது. மத்திய அரசும் இவர்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்று அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி என்று தெரியும்.